ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட உங்களுக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனத்தை தான் ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்கமாய் தருகிறார். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்படி என்றால் ஒத்தாசை என்று சொன்னாலே உதவி என்ற அர்த்தம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பரத்திலிருந்து வரும் உதவி. சில மனிதர்கள் உதவி செய்கிறேன் என்று சொல்லி உங்களிடத்தில் சொன்னவர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? உங்களுக்கு உதவி நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்க என்று சொல்லி உங்களுடைய நண்பர்களா, இல்லைன்னா உங்களுடைய பெற்றோரா, இல்லைன்னா உங்களுடைய உறவினரா, யார் நிமித்தம் ஒரு ஏமாற்றம் அடைந்ததை போல காணப்படுகிறீர்களா? சில மனிதர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? இதை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள். உங்களுக்குத்தான் இந்த வார்த்தை கர்த்தர் தருகிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராய் நான் என் கண்ணை நான் ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரிடத்துல தான் எனக்கு ஒத்தாசை உதவி வரும் என்பதாக இங்கே சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி நம்முடைய கண்கள் எப்பொழுதும் அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தின் காரியமாக இருக்கலாம், உங்களுடைய தனிப்பட்ட காரியமாக இருக்கலாம், எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நெருக்கப்பட்டு போயிருக்கிறீங்களா, எந்த நேரமும் நம்ம அவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது, அதே நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் நான்காவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், இஸ்ரவேலை காக்கிற ஆண்டவர் தூங்குவதும் இல்லை, அவர் உறங்குவதும் இல்லை. அப்படி என்றால் எந்த நேரம் கூப்பிட்டாலும் நம்ம கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர் நம்ம ஆராதிக்கிற இயேசு என்பதை புரிந்து கொள்ளணும். சில மனிதர்களெல்லாம் பாருங்க, இந்த நேரம் போய் நீ கூப்பிட்டிருக்கிறிய என்று சொல்லி நமக்கு என்ன செய்யும், நேரத்தை குறிப்பார்கள், காலத்தை குறிப்பார்கள். இல்லைன்னா இந்த நேரம் கூப்பிடு, நான் அப்போதான் என்னால் உதவி செய்ய முடியும் என்று சொல்வார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதும் அவரை நோக்கி கூப்பிடலாம், எப்பொழுதும் அவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். சில மனிதர்களுக்கு ஒரு இக்கட்டுன்னு வரும் பொழுது இரவு நேரத்தில் ஃபோன் பண்ணி பாருங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கும், இல்லைன்னு ஃபோன் என்ன செய்யப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அவர்கள் ஃப்ளைட் மோடில் போட்டிருப்பார்கள், ஏதோ ஒரு காரியம் செய்திருப்பார்கள், அவர்களை தொடர்பு கொள்ள என்ன செய்ய முடியாது முடியாது. ஆனால் நம்முடைய பரலோகத்தை நோக்கி நாம் எப்பெல்லாம் கூப்பிடுகிறோமோ, எப்பெல்லாம் அவரை நாம் நோக்கி என்ன செய்கிறோம், காத்திருக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு அவர் தஞ்சமாக இருக்கிறார், அவர் நமக்கு கோட்டையாக இருக்கிறார், அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வேத வசனம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? நூற்றி எட்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. இதே வார்த்தை தான் சங்கீதம் அறுபதாம் சங்கீதம் பதினோராவது வசனத்திலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் மனுஷனை எப்போ நம்பி போறீங்களோ, மனுஷனை நம்பி போக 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 கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. கர்த்தர் மௌனமாகவே இருப்பார். நீங்கள் நினைக்கிறீங்க, நான் ஜெபம் பண்ணுறேனே, ஆண்டவர்கிட்ட உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறேனே என்று சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. காரணம் என்ன தெரியுமா? உங்கள் வாய் அதை சொல்லுது, உங்கள் இருதயமோ ஆண்டவரை விட்டு தூரமாக, இவங்ககிட்ட போனால் நடந்துருமா, அவங்ககிட்ட போனால் நடந்துருமா, அவங்ககிட்ட போய் என் காரியத்தை சொன்னால் நடந்துருமான்னு சொல்லி உங்கள் இருதயம் சில மனிதர்கள் மேலவே நோக்கமாக இருக்குது. ஆனால் வாய் தான் கர்த்தரை நான் நம்பியிருக்கிறேன், கர்த்தர் தான் எனக்கு அற்புதம் செய்யணும் என்று சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன தெரியுமா? நம்முடைய இருதயத்தை நம்முடைய ஆண்டவர் சோதித்து அறிகிற ஆண்டவர். உங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை அதுதான், நீர்தான் எங்களுக்கு இக்கட்டில் உதவி செய்யணும் ஆண்டவரே, நான் மனுஷனை சார்ந்து போக மாட்டேன், மனுஷனுடைய உதவியெல்லாம் வீண், நீர் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அவரை தஞ்சமாய், அவரை உறுதியாய், அவரை முழு மனதோடு பிடித்து கொள்ளுங்கள். பரத்திலிருந்து அவரே உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உதவி செய்வார் என்றால் அவருடைய உதவிக்கு எந்த விதமான அளவீடும் கிடையாது. அவர் உதவி செய்வார் என்றால் அவருடைய உதவிக்கு எந்த விதமான எல்லையும் கிடையாது. மனிதர்கள் உங்களை குறிப்பிட்ட அளவுக்கு தான் உயர்த்த முடியும். ஆனால் ஆண்டவர் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு நான் என் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த முடியும். எனவே நீங்கள் அவர் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், அவரிடத்திலிருந்தே உங்களுக்கு உதவி வரும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்ன பிரகாரமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.